தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும், ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். திருப்பாடல்கள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள இறைவசனம். எங்கள் அன்பான தந்தையே, இதோ இந்த இரவு வேளையை எங்களுக்கு தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆம் தகப்பனே, இந்நாளிலே காலை முதல் மாலை வரை எங்கள் அனைவரையும் உம்முடைய கண்ணின் மணி போல பார்த்து பராமரித்து வந்தீரே. நாங்கள் செய்த அனைத்து செயல்களிலும் எங்களோடு தங்கியிருந்து எங்களை பாதுகாத்து வந்த தகப்பனே, இதோ உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம் தகப்பனே. இதோ நாங்கள் இம்மட்டுமாயிருந்த போதிலும் கூட எங்களுக்கு உமது பேரன்பிற்கேற்ப இரக்கம் காட்டி வருகின்றீரே. இதோ உம்முடைய இரக்கத்திற்கேற்ப எங்களை வழி நடத்துகின்றீரே தகப்பனே. அந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். திருப்பாடல்கள் ஆசிரியர் கூறுவது போல, ஆண்டவரே, உம்மை நோக்கி எங்கள் உள்ளத்தை உயர்த்துகின்றோம். எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, ஆம் தகப்பனே, எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் பண் மண்ணையும் படைத்த உம்மிடமிருந்து அல்லவா எங்களுக்கு உதவி வருகின்றது. இதோ இந்த நாளிலே நாங்கள் இம்மட்டுமாய் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே அப்பா. தகுதி இல்லாத எங்களையும் கூட தகுதியுள்ளவர்களாக்கி உம்முடைய குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டு இந்நாளிலே எங்களை பார்த்து பராமரித்து வந்த கிருபைக்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லாவித தீமையிலிருந்தும் சாத்தானின் தந்திர மந்திரங்களிலிருந்தும் எங்களை பிடித்து கொண்டு இதோ உம்முடைய சிறகின் நிழலிலே வைத்து எங்களை பார்த்து பராமரித்து வந்த கிருபைக்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. இதோ ஆண்டவர் ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் பேரன்பையும் எங்கள் மீது நினைந்தருளும். ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. ஆம் தகப்பனே, எந்நாளும் உமது இரக்கத்திற்கேற்ப எங்கள் மேல் நீர் இரக்கம் காட்டி வருகின்றீர். நாங்கள் மற்றவர்களுக்கு எதிராக வார்த்தைகளாலும் எங்களுடைய செயல் முறைகளிலாலும் அவர்களுக்கு நாங்கள் தீங்கு விளைத்த போதிலும் கூட இதோ உம்முடைய இரக்கத்தை நீர் மறவாமல் எங்களுக்கு இரக்கம் காட்டி வருகின்றீர். இதோ இந்த இரக்கத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள மறந்த நேரத்திற்காக மனம் வருந்துகின்றோம் தகப்பனே. இதோ நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த இந்த தவறுக்காக எங்களை மன்னியும் அப்பா. எங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தும், எங்களுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்தும், எங்களுடைய நடத்தைகளை தூய்மைப்படுத்தும் தகப்பனே. வெண்பனி போல எங்களை மாற்றும் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள் உம்முடைய எண்ணங்களாக எங்களுக்கு மாற்றி தாரும் தகப்பனே. ஆம் தகப்பனே, இதோ எண்ணற்ற காரியங்களை இதோ உமக்கு அறியாமலும் உமக்கு தெரியாமலும் செய்கின்றோம் என்ற எண்ணங்களிலே நாங்கள் செய்திருக்கின்றோம் அப்பா. இதோ அந்த நேரத்திற்காக நாங்கள் மனம் வருந்துகின்றோம். மற்றவர்களுடைய மனதை முறியடித்த நேரத்திற்காக மனம் வருந்துகின்றோம் அப்பா. இதோ அவர்களுடைய மனது புண்படுமாறு நாங்கள் எத்தனையோ முறை பேசியிருக்கின்றோம். அந்த நேரத்திற்காக நாங்கள் மனம் வருந்துகின்றோம் தகப்பனே. நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டி வருவது போல நாங்களும் மற்றவர்களுக்கு இரக்கம் இரக்கம் காட்டி உமது இரக்கத்தை எங்களுடைய வாழ்விலே பகிர்ந்து கொள்வதற்கான வல்லமையையும் கிருபையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே, எங்களுக்கு தாரும் அப்பா. நன்றி ஆண்டவரே, கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. நீ செய்த எல்லாவற்றிற்கும் கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்திருக்கின்றீரே அப்பா. எத்தனையோ பேர் வெள்ளத்தாலே இதோ அழுது கொண்டிருக்கின்றார்கள். இருந்த இட இருந்த இடத்திலே வெள்ளம் புகுந்து இதோ அவர்கள் தங்கி இருப்பதற்கு ஒரு வீடு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. இது அவர்கள் அனைவரையும் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்ன தகப்பனே, இதோ இந்நாளிலே உம்மை நாங்கள் தேடி வருகின்றோம் தகப்பனே. மழையாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கும் அனைவரையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. இந்த சீற்றத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தாரும் தகப்பனே. இயற்கை சீற்றத்தினாலே எத்தனையோ மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கண்ணோக்கி பாரும் அப்பா. எல்லாவித இயற்கை சீற்றத்திலிருந்தும் அவர்களை பார்த்து பராமரித்து அவர்களை பேணி காக்கும் ஆண்டவரே, இதோ நீரே அவர்கள் அனைவரையும் உம்முடைய சிறகு நிழலிலே வைத்து பார்த்து பராமரிக்க வேண்டும் என்று உம்மை வேண்டுகின்றோம். மனநிலையால் பாதிக்கப்பட்டு எத்தனையோ குழந்தைகள் அவர்களுடைய வழி தடுமாறி வாழ்வதற்கு ஏற்ற ஆதாரம் இல்லாமல் இதோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவமனையிலும் வீடுகளிலும் தங்கிக் கொண்டு இதோ அவர்களுக்கு வாழ்வு ஆதாரமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. அவர்களுடைய வேதனையும் மன தொந்தரவுகளை நீர் ஒருவரே அறிவீரப்பா. இதோ நீர் நினைத்தால் போதும், ஒரு நொடி பொழுது போதும் அப்பா. நீர் நினைத்தருளும் ஆண்டவர்களே, அவர்கள் நினைத்தருளும் அப்பா. அவர்களுடைய இருக்கும் இடத்தையும் சுற்றுச்சூழலையும் பாரும் அப்பா. அவர்களுக்கு நல்ல மனநிலையை தாரும். இந்த மன நோயிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தாரும் அப்பா. எல்லாவித கிறிஸ்தவ குடும்பங்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் அப்பா. அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதி.
எண்ணற்ற குடும்பங்கள் சமாதானமின்றி தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. அவர்களுக்கு நீர்தானே சமாதான புறாவாயிருந்து அவர்களுக்கேற்ற மனநிலையை தாரும் அப்பா. ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ்ந்து கொள்ள வேண்டிய வரத்தை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. படிக்கும் எல்லா குழந்தைகளுடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். அவர்களுக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் தாரும் அப்பா. ஏதோ ஒன்றிற்காக படிக்கின்றோம் என்ற எண்ணத்தை விடுத்து இதோ ஞானமுள்ள குழந்தையாக வாழ நான் படிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களுடைய பெற்றோர் முதியோர் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும் அப்பா. இன்றைய நாளிலே திருமண நாளும் இதோ பிறந்த நாளும் கொண்டாடும் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். நீ வரும் நாட்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் மிக்கப்பட்ட நாட்களாக மாற இது அவர்களுக்கு ஆசீர்வதியும், அவர்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இது வந்து ஜெப வழிபாட்டிலே பங்கெடுத்து கொண்டிருக்கும் எல்லாவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் அப்பா. இந்த இரவு முழுவதும் அவர்கள் உம்மையே பற்றி பிடித்து கொண்டு உமக்கு உகந்த குழந்தைகளாக வாழ்வதற்கான, சாட்சி மிகுந்த குழந்தைகளாக வாழ்வதற்கான ஒரு குறிக்கோளை அவருடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொண்டு இது உமக்கேற்ற குழந்தைகளாக வாழ வேண்டிய ஆறுதலை அரவணைப்பையும் அவர்களுக்கு தாரும் தகப்பனே, தாருங்கப்பா. ஆண்டவர், இதோ அவர்கள் அனைவரும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். வெவ்வேறு இடங்களிலே இருந்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஏற்றுக்கொள்ளும். ஆம் தகப்பனை, ஏற்றுக்கொள்ளும். அவர்களை நீரை நீர்தாமே அவர்களுக்கு உறுதுணையாயிருந்து அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து தாரும் அப்பா. ஆம் தகப்பனே, எங்கள் ஜெபங்களை எல்லாம் உம்முடைய திருப்பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.